ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில் லதி துக்ரஉ ஃபீ சூரத்துல் baqara. சூரத்துல் baqara ஓதப்படுகின்ற வீட்டிலிருந்து shaithan என்ன செய்கிறான்? வெறிண்டு ஓடுகிறான். பிஸியின் காரணமாக சுதேஷ்ட கெசட்டை போட்டு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறான். நல்ல மார்க்கப்பட்டுள்ள குடும்பத்தினர்களுக்கு மேக்சிமம் செய்ய முடிஞ்சது அதுதான். எது? சூரத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல சூரத்துல் baqara டெய்லி ஓதுங்கன்னு சொல்லி. சூரத்துல் பக்ராவை டெய்லி ஓதுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. சூரத்துல் baqara முழுசா இல்லாம கொஞ்சம் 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 உங்களால முடிஞ்ச அளவுக்கு மனைவி ஒரு பகுதி ஓதுறா, கணவன் ஒரு பகுதி ஓதுறா இருந்தால் shaithan வெருண்டு ஓடுகிறான். நாங்க shaithan இருக்கக்கூடிய வீட்டில் எப்படிப்பட்ட பாதிப்புகள் இருக்கும்? தூங்குற நேரத்தில் வீட்டில் இப்ப தூங்குற முறை எப்படி? எல்லாருக்கும் தனித்தனி, கொஞ்சம் வசதி இருந்தால் எல்லாருக்கும் தனித்தனி பெட்ரூம் இருக்கும். எல்லாம் மொபைல் போனோட பேர் தான் உழுவுறது பெட்ல, விளங்கிட்டா? அப்படியே விழுந்துட்டு எல்லாரும் அங்கே இருந்து அவுபி கலிமாத்தில்லாய் தாமாத்தெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஹாஃப்ல தூக்கம் பேத்துடுறது. எதுல அப்படியே தூக்கம் பேத்து பார்க்கறது, உமா மகன் தூக்கம், ஓகே முடிச்சு, இவ்வளவுதான். அவர் தூக்கம் இவர் எப்படி தூங்கினானா மயங்கிட்டான் எல்லாரும். இப்படித்தான் நடக்குதே தவிர.